சொன்னாங்க.
சரி,
நான் என்ன சொன்னேன், பாப்பா என்னால முடியாது, நம்ம ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கோ.
நான் கல்யாணம் பண்ணா வரவன் நல்லவனா இருந்தா பரவாயில்ல, ஒருவேளை சரியில்லாத வந்துட்டானா அப்பா உனக்கு சோறு போடாத போயிடுவான்.
ஆமா போடுவாங்க.
அதனால நான் மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
ஆமா நான் ஒத்துக்கல.
அதனால
ரெண்டு பேருமே பொண்ணு பார்க்க போறோம்.
ரெண்டு பேரும் பொண்ணு பார்க்க எங்கெங்க போறீங்க?
100 நாள் வேலைக்கு போறோம்.
என்ன 100 நாள் வேலையா பார்த்து போறீங்க?
அங்கன்னா நிறைய பொம்பளைங்க போவாங்க, அங்கதான் இருப்பாங்க.
இருக்கிற பொம்பளை துப்புறம் அங்கதான் இருப்பாங்க.
உயரமா ஒரு பொண்ணு போகுது, குள்ளமா ஒரு பொண்ணு போகுது.
முன்ன பார்த்து போயிட்டு இருக்காங்க, நீங்க பின்னால பாக்குறீங்க.
ஆமா பின்னாடி பாக்குறோம்.
சரி, என்னன்னு
நான் சொல்றேன் எங்க அப்பா கிட்ட, எப்ப அந்த உயரமா போகுது பாரு, அந்த பொண்ணை நீ கட்டிக்க.
நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அது சின்ன பொண்ணா இருக்கும், அதனால நீ கல்யாணம் பண்ணிக்கிற.
இந்த குள்ளமா போகுது பாரு, அது சின்ன பொண்ணு, நான் கட்டிக்கிறேன். அதே மாதிரி போனோம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சந்தோஷமா கல்யாணம் பண்ணி ஆகி போச்சு.
அங்கதான் ஒரு பெரிய சிக்கல்.
ஏண்டா நீ நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் திருமணம் ஆகினா சந்தோஷப்படணும்.
ஓ
அது என்ன சிக்கல்?
ஐயா, இந்த குள்ளமா போகுது பாரு, அது அம்மா பாரு. குள்ளமா பொறுத்து அம்மா, இந்த உயரமா பொறுத்து புள்ள.
அப்ப பொண்ணு
பொண்ணை அப்பா கட்டிக்கினாங்க, அந்த ஆத்தால நான் கட்டிக்கினேன்.
பாவமே.
ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகி போச்சு.
சரி,
எனக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அவருக்கு ஒரு குழந்தை பிறக்குது.
பிறகு
எனக்கு பிறகுற குழந்தைய எங்க அப்பாவை என்னான்னு கூப்பிடும், அவரு பிறகுற குழந்தை என்ன என்னான்னு கூப்பிடும்.
உனக்கு பிறகு குழந்தை தாத்தான் தான் கூப்பிடும்.
அது எப்படி என் பிள்ளை தானே கட்டிக்குது.
ஏன் ஏய், இதுக்கு இன்னும் 4 நாரதர் வந்தாலும் இதுக்கு பதில் சொல்ல முடியாது.
ஓ சாமி, நாடகம் பெரிய நாடகம், அடிக்கடி வாங்க.
ஆமா, அடிக்கடி சந்திச்சிருக்க போறான். அப்படிமா இவன் முகத்திலே விழித்தேன். சரி, செல்லுகின்றேன், தேவகோமானம் சந்திக்கின்றேன். தமிழிசை பாடுகின்றேன் வானப்பாடி, தலைவன் முருகனை தினம் தேடி.
தமிழிசை பாடுகின்ற வானம் பாடி தலைவன் முருகனை தினம் தேடி
தமிழிசை பாடுகின்ற வானப்பாடி, தலைவன் முருகனை தினம் தேடி. அமுதினும் இனிதானே தமிழ் பாட்டி,
அமுதனும் இனிதான தமிழ் பாட்டு
அமுதினும் இனிதானே தமிழ் பாட்டி. அந்த ஆறுமுகம் வணங்கும் அதை கேட்டு.
தமிழிசை பாடுகின்றேன்.